நம்ம நதியா மாற்றுத்திறனாளி சகோதரியை பார்க்க வந்திருக்கிறோம். கணவர் விட்டுட்டு போயிட்டாங்க. குழந்தைய வச்சு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தம்பி என்ன படிக்கிறான்? செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்புல. பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கிறோம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. குழந்தைய வச்சுட்டு கணவர் வந்து மனநலம் பாதித்தவர், சொல்லாமலே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருக்கிறது பெலிண்டா சிஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பல உதவிகள் பண்ணிகிட்ருக்கீங்க. குப்பாய் அம்மாவுக்கு உதவிட்டு நேராக நதியா சகோதரியை பற்றி கேள்விப்பட்டதுமே கண்டிப்பாக உடனே வந்து பார்க்கணுன்னு எனக்கு தோணிருச்சு. இவங்களோட ஸ்டோரி கேட்டதுமே ரொம்ப கண் கலங்கிட்டேன் நான். இந்த வீடு வந்து வாடகை தான், 2000 ருபீஸ். பெருசாக எதுவும் இல்லை. துணிகள்லாம் பாருங்கள், மூட்டை கட்டி தான் வச்சுட்ருக்காங்க. வைராக்கியம், பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றணும், கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளையை நம்ம காப்பாற்றியே ஆகணுங்கிற ஒரு இது. லைட்டு போட்டுக்கோங்க சிஸ்டர். இவ்வளோதான பொருளா சிஸ்டர்? தம்பியோட துணியும் உங்களோட துணியும். வெளியில் சின்னதாக கீழே அடுப்பு வச்சுருக்காங்க, அதில் சமைச்சுக்கிறாங்க. இதான் இந்த ரூமுக்கு 2000 ருபீஸு வாடகை.
நதியா சிஸ்டர், உங்களுக்கு பெலிண்டான்னு ஒரு சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
சரிங்க.
5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி.
ஒரு கேன்சர் பேஷண்ட் ஒரு அம்மாவை அவங்க தான் கிட்டத்தட்ட 2 வருஷமா காப்பாத்திட்டு வராங்க. அவங்க கொடுக்குற மெடிசன்ல தான் அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சூப்பர் சூப்பர். பெலிண்டா சகோதரிக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவி மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப thank you.
எப்படி கணவர் மனநலம் பாதிச்சவர்னு சொல்லாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
சொல்லவே இல்லைங்க, எனக்கு தெரியாது. இப்ப வந்து சங்கத்துல சுயவரத்துல சுயம் இருப்பாங்க வருஷம் வருஷம்.
ஆமா ஆமா.
சுயவரத்துல வந்து நாங்க பார்த்து பேசி முடிவு பண்ணது சொல்லாமையே வந்து மேரேஜ் முடிச்சுட்டாங்க.
ம்.
மேரேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்லயே தான் இருப்பாங்க. அவங்க அம்மா பெட்டி கடை வச்சிருக்கிறாங்க. அவங்க அங்க போயிட்டு அவங்க இருக்கிற வருமானத்துல தான் வந்து வீட்டை வந்து பார்த்துட்டு இருந்தோம், ரன் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு அடிக்கடி மாசமானா போய் டேப்லெட் வாங்கிட்டு வருவாங்க. அது எதுக்கு?
அப்பதான் கண்டுபிடிச்சீங்க நீங்க?
நான் படிச்சிருக்கிறேன், ஐடி முடிச்சிருக்கிறேன்.
ஐடி முடிச்சிருக்கிறீங்க. அவர் விட்டுட்டு போய் எத்தனை வருஷம் இருக்கும்?
தம்பிக்கு இப்போ விட்டுட்டு போய் 5 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
5 வருஷம். குழந்தைக்கு
தம்பிக்கு 1.5 வயசா இருக்கும்போது நான் பிரிஞ்சிட்டோம்.
பிரிஞ்சுட்டீங்க.
அவர் ரொம்ப போதைக்கு ரொம்பவுமே அடிமையாயிட்டாரு. அவரு குடிச்சிட்டாருனாக்கா என்ன பண்றாருன்னு தெரியாது.
உங்க சிஸ்டர் அவரு
அடிப்பாங்க. இப்ப குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டாங்க, குழந்தையும் அடிப்பாங்க. வீட்டுல நிம்மதியா தூங்க முடியாது. இப்ப வீட்டுல வெளியில இருக்கிற எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு அது அவங்க கண்ணுக்கு பிடிச்சிருந்தா குப்பையா இருந்தாலும் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்குவாங்க.
அந்த மாதிரி. ம் ம்.
கூடுதுறையில இருக்கிற அந்த துணிங்க இந்த வாய்க்கா ஓரத்துல போட்டுருக்கிற அந்த துணிங்க, இந்த பேகு, பெட்டு, இது தேவையில்லாதெல்லாம் தூக்கி போடுறது எல்லாமே எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்குவாங்க.
அவருக்கு அதுல ஒரு ஆர்வம் போல இருக்கு. நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. தேவையில்லாத பொருட்கள்லாம் கொண்டு வந்து
கொண்டு வந்து இப்ப இதெல்லாம் பழசு இது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாம் வீடு ஃபுல்லா வச்சிருவாங்க. அது எவ்வளோ நாத்தம் அடிச்சாலும் சரி, அதை எடுத்து வெளியில போட மாட்டாங்க. அதை எடுத்து வெளியில நம்ம போட்டோம்னாக்கா நம்மகிட்ட தான் சண்டைக்கு வருவாங்க.
சண்டை.
சும்மா இல்லைங்க.
1.5 வயசுல பிள்ளைய விட்டுட்டு போனதோட சரி, குழந்தை பாருங்க அவ்வளோ அழகா இருக்கான். பயங்கர கியூட்டா இருக்கான். அந்த குழந்தை கூட எதுவும் பண்றது இல்ல.
ம்ஹும்.
அவரு சுய நினைவோட இருந்தா தானே வேலைக்கு போவாரு, சம்பாதிப்பாரு.
ம்.
சும்மாவே சுத்திட்டு இருக்கிறாரு.
சும்மாவே சுத்திட்டு இருப்பாங்க. அந்த மாத்திரையை குடிச்சிட்டாக்கா தூக்கம் மட்டும்தான் வருங்க. தூங்க மட்டும்தான் சொல்லும்.
கரெக்ட்.
அந்த மனநல டாக்டரே பார்த்து விசாரிச்சதுக்கு இது வந்து குணப்படுத்த முடியாதுமா, அவங்களா வந்து திருந்தனா மட்டும்தான் முடியும். மெலினா சிஸ்டர் எனக்கும் என் குழந்தைக்கும் மாதம் மாதம் உதவி பண்ணுனா என்ன எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏன்னா எந்த வருமானமும் கிடையாது.
மெலினா சகோதரி ரொம்ப நன்றி. உங்களுக்கு உதவி கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
குழந்தைய பார்த்துக்கோங்க. மாசம் மாசம் கண்டிப்பா உதவி பண்ண பார்ப்போம்.
ம், ஓகே ஓகே.
சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோ கியூட்டா இருக்கான். பார்க்க பார்க்க குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. உங்க அப்பாவுக்கு தான் கொடுத்து வைக்கல.
ஆமாங்க.
அவ்வளோ அழகா இருக்கான். நல்லா படிக்கணும் தங்கம்.
நல்ல வேலை செய்யும்.
டான்ஸ் ஆடுவியா? நெக்ஸ்ட் டைம் வீடியோ எடுக்கலாம்.
ஆ
சரிங்க சிஸ்டர். கண்டிப்பா பெலிண்டா சகோதரி பார்ப்பாங்க.
சரி ஓகே.
நிச்சயமா உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் நம்ம உதவி பண்ணுவோம்.
சரி ஓகே.